கலியுக அவதார மூர்த்தியராகிய நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளரசாட்சி புரிந்து கொண்டிருக்கும் மெய்வழிச்சாலை சன்னிதி மகிமை பற்றி meivazhi சிவமாலை ஆனந்தர் குமாரரும் ஈரோடு வேத பாடசாலை பொறுப்பாளருமாகிய சாலைமணி அண்ணன் அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
மாசிலான் மறைப்படியும் மாசிலான் மறைப்படியும் எண்ணில் கோடி மந்திரங்கள் அனைத்தும் ஒரு மொழிக்குள் வைத்து தேசிகர் தேசிகர் என் துக்க உடல் நீக்கி உள்ளே சுக உடலை காட்டியே பொன்னரங்கர்தானும் பேசினார் பேசினார் நாயேனை ஒரு பொருட்ட எண்ணி பிஞ்சகன்றன் நோக்கினுக்கே என் நோக்கேக வாசி வாசி வா வரவு கண்டேன் கண்டேன் வாசி வாசி வா வரவு கண்டேன் கண்டேன் வள்ளல் திருவடி கமல வாழ்க என் நெஞ்சே. ஊழி பெயர்த்தெறி கோலரி வாழ்க்கை ஆழிவாள் ஐயர் நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் பொற்பாதங்களை நமஸ்காரம் செய்து இங்கே ஈரோடு மெய்மத வேத ஓதும் பாடசாலையில் கூடியிருக்கும் மக்களாகிய ஆண் பெண் இருபாலருக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தெய்வம் அவர்கள் இங்கே நமக்கு நடாத்தி கொண்டிருக்கும் அந்த அருளாட்சியானது எப்படி என்று சொன்னால், இல்லறத்தில் இருந்து கொண்டு துறவரத்தில் பெறக்கூடிய அந்த மகா பலனை இல்லறத்தில் இருந்து கொண்டே பெறுகின்ற அளவிற்கு நமக்கு அருளியுள்ளார்கள் என்றால், நாம் மெய்வழியில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு நமக்கு நம் தெய்வம் அவர்கள் நிறைய உபாயங்கள் நமக்கு கொடுத்துள்ளார்கள். முதலாவதாக நம் தெய்வம் அவருடைய அந்த திருச்சந்நிதியின் மகிமையை உணர்ந்து அவர்கள் எடுத்து வைத்துள்ள அந்த நீதம் தவறாமல் மாறாமல் நாம் வணங்கி கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் பொதுவாகவே ஈரோடு என்று சொன்னால் மஞ்சள் உற்பத்தி செய்யக்கூடிய இடம்பாங்க. தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டா நெற்களஞ்சியம், நெல்லை உற்பத்தி செய்யக்கூடிய இடம். அதுபோல இந்த மெய்வழிச்சாலையானது என்ன என்று பார்த்தால், ஊரான ஊர் உயிர் பயிர் ஏற்றக்கூடிய ஊர். உயிர் பயிர் ஏற்றக்கூடிய ஊர். அதாவது அந்தந்த ஊரில் இருந்து குடியிருந்து, இப்போ ஈரோட்டில் மஞ்சள் வியாபாரம்னா அங்கே போய் இருந்து அந்த மஞ்சள் வியாபாரத்தை பண்ணால் பொருட்செல்வம் ஈட்டலாம். அதுபோல் தஞ்சாவூரில் இருந்து நம்ம நெல் வியாபாரம் செய்தால் பொருள் ஈட்டலாம் இல்லவா? ஆனால் நம் தெய்வம் அவர்களோ ஊரான ஊர் உயிர் பயிர் ஏற்றும் ஊராகிய ஒரு சாலையம்பதியை நமக்கு அமைத்து கொடுத்துள்ளார்கள். இந்த மெய்வழிச்சாலையில் அந்த உயிர் பயிரேற்றக்கூடிய அந்த மெய்வழிச்சாலையானது என்ன என்று சொன்னால், முத்தி பதவி கிட்ட வேண்டும் என்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் இந்த மெய்வழியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நாளில் அந்த உயிர் பயிரை நடவு நாட்டி அந்நாட்டிற்கு வித்தெடுப்பதற்காக உருவாக்கிய ஊர்தான் மெய்வழிச்சாலை. இந்த மெய்வழிச்சாலை என்ற ஊருக்கு சிறப்பே கலியுக அவதாரமூர்த்தியராகிய பிரம்மப்பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் திருச்சந்நிதியினாலேதான். அவங்க திருச்சந்நிதிக்குத்தான் இவ்வளவும், அவர்கள் சந்நிதி சார்ந்து அடைவதற்குத்தான் நாம் இவ்வளவு பேரும் வந்திருக்கின்றோம் அல்லவா? அப்போ பெரியோர்கள் தூல திருமேனியாக இருந்து அவர்கள் மறைவுக்கு பின் அந்த இடத்தை எப்படி சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், ஜீவ சமாதி என்றும் சமாதி என்றும் குறிப்பிடுவார்கள் அல்லவா? ஆனால் நம் தெய்வம் அவர்கள் அந்த வான்கண்ணி விராட்டவத்தில் அமர்ந்து கொண்டு இன்றும் அந்த பேரின்ப பெருவாழ்விற்கான அந்த வாழ்க்கையை நமக்கு அளித்து கொண்டிருக்கின்ற நம் பெருமான் அவர்களுடைய இடத்தை நாம் எப்படி சொல்லுகின்றோம் என்றால், அவர்கள் தூரம் மறைந்திருந்தாலும் அதை சந்நிதி என்றுதான் நாம் குறிப்பிடுகின்றோம். ஏன் இந்த வித்தியாசம்? பெரியோர்கள் எல்லா பெரியோர்களையும் நாம் ஜீவசமாதி என்று குறிப்பிடுகின்றோம். ஆனால் நம் தெய்வம் அவர்களிடம் மட்டும் சந்நிதானம் என்று குறிப்பிடுகின்றோம். ஏன் இந்த வித்தியாசம்? நம் தெய்வம் அவர்கள் யார்? ஒவ்வொரு யுகத்திலையும் வந்த அவதார புருஷர்கள், சித்தர்கள், முத்தர்கள், யோகிகள், பாரவான்கள், கடவுளர்கள் போல அல்ல என்று குறிப்பிடுகின்றார்கள். அவர்களெல்லாம் தூள திருமேனி மறைத்து கொண்ட பிறகு நம்பி கையேந்தும் மக்களுக்கு எதுவும் அவங்க கொடுக்க முடியாத நிலை. ஆனால் நம்ம தெய்வம் அவர்களோ தங்கள் தூர திருமேனியை மறைத்து கொண்டும் அந்த ஜீவதேகத்திற்குண்டான பேரின்ப பெருவாழ்வு அளிக்கக்கூடிய நம் பெருமானவர்கள் ஜீவப்பிரயாணம் அந்தஸ்தை அளித்து நம்மையெல்லாம் அந்த பரமபதத்தில் ஏற்றுகின்றார்கள் என்று சொன்னால், அப்பேற்பட்ட வல்லபம் பொருந்தியவர்கள் வந்த பெரியோர்கள் மாதிரி வந்து மறைந்தவர்கள் அல்ல.
நம் தெய்வம் அவர்கள் இன்றும் இன்று நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்காக இந்த பாடலை இந்த இடத்திலே நான் பாடினால் கரெக்டாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். என்ன என்று சொன்னால், இப்போ மழை பெய்யுது, மின்னல் வருது. மின்னல் எவ்வளோ நேரத்தில் தெரியுது? சட நேரம், அப்புறம் அப்படி மறைஞ்சிருது அல்லவா? மழைதனை காட்டும் மின்னல் மறைந்து பின் தோன்றி மாறும். மறைந்து அப்புறம் விட்டு விட்டு கூட வரும் இல்லையா? அப்படி இப்படி போகும், இப்படி போயிடும். அந்த ஒரு நொடி நேரத்தில் மின்னலை நாம் பார்க்க முடியாது இல்லையா? அதுபோல மழைதனை காட்டும் மின்னல் மறைந்து பின் தோன்றி மாறும், பிழைமனு மகன் வருகை மின்னு போல் மறைந்திடாது. அந்த மின்னலாட்டம் மறைஞ்சு போயிடாது. அந்த மனுமகன், அந்த ஆதி மனுமகனுடைய வருகை எப்படி இருக்கும் என்று சொன்னால், மழைதனை காட்டும் மின்னல், மழைதனை காட்டும் மின்னல் மறைந்து பின் தோன்றி மாறும், விளை மனு மகன் வருகை, விளை மனு மகன் வருகை மின்னு போல் மறைந்திடாது. நிலைத்தவான் முகட்டிலேறி நேர் பகிரங்கமாக வளைந்துவான் கொடியும் வீசி வருக என்றறைந்த ஈசா அப்படி என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வந்த வந்த பெரியோர்கள் எல்லாம் அவரவர்கள் தாங்கள் தவம் செய்து மக்களுக்கு நன்னெறிகளை போதித்து அவர்கள் மறைந்தது போல மறையாமல் இன்றும் நிலைத்திருந்து இந்த வையகம் முழுதும் அவர்கள் உய்ய வேண்டும் என்பதற்காக வந்தவர்கள் அல்லவா? அப்படி வந்த அவர்கள் தங்களுடைய அந்த வான்கண்ணி விராட் தபத்தில் அமர்ந்து, அந்த தபோன்னத நிலையில் அமர்ந்து இன்றும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்று சொன்னால், குரானில் நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு வாக்கு சொல்லுவார்கள். என்ன என்று சொன்னால், நான் இறை தூதரே. என்ன சொல்றார்? நான் ஒரு இறை தூதரே, இரவாதிருக்கும் ஆண்டவர் அல்ல என்று குறிப்பிடுகின்றார்கள். நான் ஒரு இறை தூதரே, இரவாதிருக்கும் ஆண்டவர் அல்ல. இப்ப நம்ம தெய்வம் என்னத்தை சொல்றோம்? நாம அவங்க நின்று இன்னைக்கு கையேந்தன மக்களுக்கெல்லாம் அந்த பரமபதத்தை முத்தி அளிக்கக்கூடியவர்கள் அல்லவா? வேறு எந்த இடத்துல போய் முட்டி மோதினாலும் நமக்கு அது கிடைக்குமா? இதுவரைக்கும் அந்த பாலவான்களாலும் செய்ய முடியாத அந்த பெரும் காரியத்தை நமக்கு தெய்வம் அருளி கொண்டிருக்கின்றார்களே, இன்றும் இருந்து அந்த ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா, அதனால இரவாதிருக்கும் ஆண்டவர் அப்படின்னு சொன்னது நமக்கு பொன்னரங்க கும்மியில அதை குடிக்குகின்ற பொழுது, பிறவாயிரவாயினி வாததும் பெருவெற்ற பணக்காரனடி. அவர் பிறவா இரவா இனி பிறவாததும் அவர் பேரு பெற்ற பணக்காரரடி. அவங்க இனி அவங்க இரவாதிருக்கும் ஆண்டவர்னு சொன்னாங்க அல்லவா, அதுக்காக சொல்றாங்க. பிறவா இரவா இனி இரவாததும் அந்த பெரு பெற்ற பணக்காரனடி. அவர்கள் எப்படி வருகின்றார்களாம் நமக்கு அந்த இரவா பிறவா ஆதியும் அந்தமும் இல்லா அந்த இறைவன் எப்படி நமக்கு வருகின்றார்கள் என்று சொன்னால், குருவாயூருவாக வந்திட்டாரே நம்ம கூண்டில் அடைத்திட்டடையுங்கடி. நமக்குள்ள இருக்கிற கூண்டுக்குள்ள நமக்குள்ள வச்சு அடைச்சுக்குங்க அவங்கள. அவங்க எப்பேற்பட்டவர்கள், அந்த ஆதி மனுமகன் அப்பேற்பட்டவர்களை அவங்க இனி பிறவாதவர்கள், இனி இரவாதவர்கள், அப்பேற்பட்டவர்கள் இங்கே வருகின்றார்கள். அவர்களை குண்டில் அடைத்து பத்திரமாக வச்சுக்கங்க என்று நமக்கு குறிப்பிடுகின்றார்கள். அதனாலதான் நம்ம நன்னம்பிக்கை பாவமோச்சன திருமந்திரத்துல கூட இறப்பும் பிறப்பும் இல்லாத ஏகநாயகனே, அதாவது இறப்பும் பிறப்பும் இல்லாத ஏகநாயகன்னா அவங்க ஒண்ணுதான். அதனாலதான் இறப்பும் பிறப்பும் இல்லாத ஏகநாயகனே என்று குறிப்பிடுகின்றார்கள். அது மட்டும் இல்ல, முன்னு பின்னு இல்லாத முதல்வரே, அதாவது இதற்கு முன்னாடியும் இப்படி வந்ததில்லை, இதுக்கு பின்னாடியும் வரப்போறதில்லை. அதனால முன்னும் பின்னும் இல்லாத அந்த முதல்வர். அதனாலதான் வடலூர் வள்ளற் பெருமானவர்கள் பெரியப்பா அவர்கள் குறிப்பிடும் பொழுது தனித்தலைமை பெரும்பதி என்று குறிப்பிட்டார். இதுவரைக்கும் எல்லாரும் எதிர்பார்த்திருக்கின்ற சித்தர்கள், முத்தர்கள், யோகிகள், கடவுளர்கள், தீர்க்கதரிசிமார்கள் எல்லாம் தங்கள் தங்கள் அனுபவத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ஒரு தனி தலைமை பெரும் பதின்ட்டாங்க. இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்ததில்லை, இனி வரப்போறதும் இல்லை. அப்பேற்பட்ட அருளாட்சி பண்ணி கொண்டிருக்கின்ற அந்த சன்னிதானம், அந்த சன்னிதானத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இறப்பும் பிறப்பும் இல்லாத அந்த ஏகநாயகன் ஆகிய நம் குலதெய்வ தேவேசர் அவர்கள் இருக்கக்கூடிய இடமே சன்னிதானம். அதுதான் சந்நிதி. சந்நிதிங்கிறது குருவனுடைய நேர்பார்வையில் இருக்கக்கூடியதான் சந்நிதி. அதாவது நேர்முக தரிசனில பெறக்கூடிய இடமே தான் சன்னிதானம். அதுக்கு தான் சந்நிதிங்கிறாங்க. குரு நேர் அவர்களுக்கு முன்பாக நின்றுதான் நாம பெற முடியும். நம் தெய்வம் அவர்கள் தங்களுடைய தனியமணிப்பிரான் பாட்டையர் அவர்களை சந்திக்குகின்ற முதல் நாளும் ஆகட்டும், கடைசி வரைக்கும் ஆகட்டும், அவர்களை எப்படி அவர்கள் பார்த்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் சந்நிதி முன் அப்படிம்பார்கள். ஐயர் திரு சந்நிதி முன்னே நீங்காதகலாதனுகாது பன்னால் அழுந்தி. அவங்களுடைய அந்த குருபெருமானுடைய சன்னிதானத்துக்கு அருகாமையிலும் நெருங்கிவிடவில்லை, அகன்று போய்விடவும் இல்லை. ஆனால் அவர்கள் கூடவே அந்த அவர்கள் கூட இருப்பதுதான் அந்த சன்னிதானம். ஐயர் திரு சந்நிதி முன்னே என்றார்கள். அப்படி இருந்து எப்படி இதை பெற்றார்களாம், அதை குறிப்பிடுகின்றார்கள். திருநாள் என்று விடியுமோ, நமக்கு என்னைக்குத்தான் இது விடிவு காலம் வரப்போகுது என்று ஏங்கி இருந்தவர்கள் அல்லவா. திருநாள் என்று விடியுமோ என மனமும் தீயில் மெழுகையிட்டு உருகின போர். அதாவது மெழுகு தீ பற்ற வச்சா அது மெல்ல மெல்லத்தான், உடனே எரிஞ்சு போயிடாது அல்லவா. அதுபோல தன்னுடைய குருபெருமான் சன்னிதானத்தில் காத்திருந்து பெற்றவர்கள் அவ்வளோ காலம் காத்திருந்தார்கள். அதை சொல்லிவிட்டு என்ன சொல்லுகின்றார்கள், என்னைக்கு இது விடிய போதோ அப்படின்னு காத்திருந்து நிதானமாக பொறுமையாக தன்னுடைய குருபெருமான் நிழல் படிந்து, ஆசானின் நிழல் படிந்து அப்படி பெறுகின்றார்கள். அப்படி பெற்றவர்கள் அவர்களோட ஒரு மன சஞ்சலம் என சஞ்சலமும் மிஞ்ச ஐயரு இணையில் அவருள் கனிந்தொழுகி வர, அவருடைய அருள் கனிந்து ஒருகிவிட. ஏன்னா என்னைக்கு போய் அந்த சன்னிதானத்தில் நின்று நாம கதறி நிற்கின்றோமோ அப்பொழுது அவர்கள் மனம் கனிந்து அருள் பெருகி வர பெற்றார்களாம். அதேதான் நமக்கும் குருவினுடைய அருள் நம்மீது வர வேண்டும் என்றால் அவர்கள் சன்னதி முன் நின்று வணங்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்கள். அதே குருமுராதியில குறிப்பிடும் பொழுது முதன் முதலாக அந்த காசிக்காரன்பாளையத்தில் தங்களுடைய குருபெருமானை குருகொண்டல் அவர்களை சந்திக்கின்றார்கள். அந்த சந்திக்கின்ற அந்த சந்திப்பே எப்படி குறிப்பிடுகின்றார்கள் என்றால், ஏன்னா அன்னைக்கு தெய்வம் எல்லாம் கற்று தேர்ந்து வல்லாளராக ஒருத்தர் நிற்கிறாங்களே அல்லவா, எந்த பெரியோர்கள் வந்தாலும் வாய்வியாராந்த வீச்சு இருக்குகின்றவர்கள் அல்லவா, அப்படி இருக்கின்றவர்களுக்கு ஒரு இது இருக்கும் அல்லவா. அப்போ அவங்க வந்தவங்க யாருன்னு தெரியாது நம்ம தெய்வத்துக்கு. ஆனா எப்படி இருந்தது என்று ஒரு குறிப்பிடுகின்றார்கள். ஐயனின் சந்நிதி முன் தலைநாளில், தலைநாள்ல என்ன, அவங்க சந்தித்த முதல் நாள் அவங்க ஐயனுடைய சன்னிதானம்ங்கிறாங்க. ஐயனே நின் சந்நிதி முன் தலைநாளில் அறிந்தவன் போல் அறிவுரைத்தேன் அதும் பொறுத்தாய். எனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசினேன், அந்த சந்நிதிகிட்ட நின்றுட்டு நான் அப்படி பேசினேன், ஆனா அவங்க அதை பொறுத்துக்கிட்டாங்கிறாங்க. துவாபர யுகத்தில் பகவானிடம் அர்ஜுனன் பெற்ற அதே தேவ அறிவு கொடுக்கக்கூடிய இடம் நமது பொன்னரங்க தேவாலய திருச்சந்நிதி என்பது நமக்கு பாடலில் வெளியாக்குகின்றார்கள். வெஞ்சமாரிலே விஜயன் நஞ்சியவன் நிதமேய நிதமெனவே தெளிந்திட கொஞ்சறிவேலாம் புரண்டு வெஞ்ச மர்கை மிஞ்சும் வீதம் வந்ததெந்தோர் வாய்மை கீதை போலி. இந்த பஞ்சையர்கள் கீதை முழுதோதியுரைக்கினும் பன்னாள் பர்குணன் போல் வந்த தேவர்கீ மிஞ்சிய விஜயன் மனம் போலறி உண்டாக்கும் எங்கள் அந்த வேதகுலநாதர் சந்நிதி. காண்டிபராகிய அர்ஜுனருக்கு பகவான் கருணைதான் அங்கே என்ன செய்ததுதாம், தான் இதுவரை செய்ததெல்லாம் நீதம் என்று நினைத்து கொண்டிருந்ததெல்லாம் அநீதம் என்று புரிய வைத்தார்களாம். அதைத்தான் இங்கே நமக்கு குறிப்பிடுகின்ற பொழுது என்ன நீதம் என்ன அநீதம். அதாவது அர்ஜுனருக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் செய்ததெல்லாம் நீதம்ங்கிறாங்க. இப்ப நாம் நம்ம எடுத்துக்கிட்டால் கூட இது வரைக்கும் என்ன பல கோயில்கள் போயிருப்போம், பல இயக்கங்கள் போயிருப்போம், இறைவன் அங்கே கும்பிட்டுருப்போம் இங்கே கும்பிட்டுருப்போம், இப்படி செத்தா ஒன்றும் இல்லை இல்லையா, எத்தனையோ நாம் வந்து ஒரு அது நீதம்னு நினச்சி தானே போயிட்டு இருந்தோம். வழிபாடுகள் எல்லாம் அப்படித்தானே போனோம். இன்னைக்கு நம்மளை தெய்வம் ஆட்கொண்டதையும் அது அது அல்ல நீதம், நீதம் என்பது எது நம்ம புரிய வைத்து விட்டார்கள் அல்லவா. அதுபோல அன்று அர்ஜுனருக்கு தான் செய்ததெல்லாம் நீதம் என்று இருந்தாலும் எது அவர்களை பெற்றதற்கப்புறம் எது நீதம் என்று கண்டுகொண்டார்கள். அதைத்தான் இங்கே அந்த அர்ஜுனருக்கு என்ன நடந்ததோ அதேதை நம்ம சன்னிதானமும் செய்து வைக்கின்றதைத்தான் தெய்வம் எப்படி எடுக்குகின்றார்கள் என்று சொன்னால், இந்த பஞ்சையர்கள் கீதை முழுதோதியுரைக்கினும் பன்னாள் அந்த பர்குணன் போல் வந்த தேவர்க்கு எத்தனை வகையான கீதை எவ்வளோ படிக்கலாம். அந்த அர்ஜுனருக்காட்ட நமக்கு கிடைச்சிருமா அந்த பாக்கியம்? அந்த பகவான் அர்ஜுனருக்கு அளிச்ச அதே பாக்கியம் நமக்கு அதை எத்தனை தடவை பகவத்கீதை படித்தாலும் கிடைக்குமா? அல்லவே. ஆனால் இங்கே என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதை மிஞ்சிய விஜயன் மனம் போலறிவுண்டாக்கும் எங்கள் அந்த தேவ அறிவை, அதே தேவ அறிவை நமக்கும் கொடுக்குகின்றார்கள். அந்த மிஞ்சிய விஜயன் மனம் போலறிவுண்டாக்கும் எங்கள் அந்த வேதகுலநாதர் சந்நிதி.
நம்முடைய சன்னிதானம் எப்பேற்பட்டது என்று சொன்னால், இருட்டில் போய்க் கொண்டிருந்த நம்மை கோடி சூரிய பிரகாச அந்த கதிரில் நமக்கு அறிவை துலங்க வைத்து பழக்கி வரச் செய்தும் வருகின்றார்கள் நம் தெய்வம் அவர்கள். அப்பேற்பட்ட அந்த தேவ அறிவை கொடுக்கக்கூடிய நம்ம தெய்வ அந்த சன்னிதானம், அந்த சந்நிதி நாம் தெரிந்து அறிந்து அந்த சன்னிதானத்தினுடைய மகிமைகளை புரிந்து நாம் அங்கே வணங்கி வர வேண்டும். ஏன் என்று சொன்னால், பிறப்பில் பார்த்தீங்கன்னா பிராமணன் வந்து அவங்களுக்கு பிறப்பிலேயே என்னென்னலாம் தெரியும் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து மந்திரங்கள் சொல்வார்கள், அவங்க தான். அதே மாதிரி வேதங்கள் அவங்க தான் படிக்க முடியும். அதே மாதிரி வந்து வழிபாடுகளும் அவங்க தான் செய்வாங்க இல்லையா? அந்த மூணுமே யார் பிராமணர்கள் செய்யக்கூடியது. நாம் வந்து யார் இப்படி கை கட்டி நின்று கும்பிட்டு வருவோம் இல்லையா? ஆனால் நம் தெய்வம் அவர்கள் எப்படி எடுத்து வைத்தார்கள் என்றால், அந்த சர்வமூல மந்திரத்தையும் நாம் நாவில் பதித்து அவர்கள் சந்நிதி முன் நின்று நாம் சொல்லுவதற்கும், யாரு அந்த ஆதி முன்னாடி நின்று சும்மா எங்கேயோ கோயில் குளத்துல நின்று சொல்வது அல்ல, சந்நிதி அவர்கள் முன்பாக நின்று மந்திரங்களை சொல்லுவதும் அவர்கள் நினைந்து தோத்திரம் பண்ணி பாடுவதும், நம்ம எந்த கோயிலையாவது அப்படி பண்ண முடியுமா? இந்தோ செயல் ஆக்கிட்டாங்களே நம்மளைய. மந்திரங்களை சொல்வதும், அவர் துணி கொண்டு அவங்க முன்னாடி திருச்சந்நிதி முன்னாடி அவர்கள் அந்த ஐயர் திருச்சந்நிதி முன்னாடி நின்று பாடுவதும், அது மட்டுமல்ல வழிபாடுகள் செய்வதும், நம்ம நேரடியாக நமக்கும் இறைவனுக்கும் மட்டுமே தொடர்பு என்ற வகையில் நம்மை ஆக்கி வைத்தார்களே. அதாவது சாதாரண மக்கள் கூட, ஒரு ஒன்றும் படிப்பறிவு இல்லாதவர்கள் கூட அந்த சன்னிதானத்தில் போய் அங்கே பாடவும் மந்திரங்களை சொல்லவுங்கிற அளவுக்கு ஆக்கி வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னார். அந்த சந்நிதி அப்படி ஆக்கி வைத்தார்கள் நம்ம அனைவரையும் தெய்வம் அவர்கள். அதனால தான் பெரியப்பா அவர்கள் ஒரு தான் கண்ட அந்த சந்நிதிக்கு முன்னாடி தான் கண்ட அந்த எக்களிப்பை ரொம்ப அழகாக சொல்லி வருவார்கள். எப்படி என்று சொன்னால், ஆனி பொன்னம்பலத்தே நான் கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மம்மா அற்புத காட்சியடி, சந்நிதி சென்று நான் பெற்ற பேரு அந்த சாமி அறிவாரடி, அந்த சாமி அறிவாரடி அம்மம்மா நான். எப்படி இருக்கிறாங்க? சந்நிதி சென்று நான் பெற்ற பேரு. நீங்க நினைச்சு பாருங்க, அந்த சன்னிதானத்துல போய் கையேந்தினதுனால தானே நமக்கு அந்த பரமபத முக்தி வாழ்வு நமக்கு அளிக்கின்றார்கள். அதை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சந்நிதி சென்று நான் பெற்ற பேரு சாமி அறிவாரடி அம்மம்மா சாமி அறிவாரடி. அப்போ நாம் நம்ம சன்னிதானம் எப்பேற்பட்டது? அவர்கள் அந்த எக்களிப்போடு சொல்லுகின்றார்கள். ஆம், எந்த எக்களிப்பில் நாமளும் நினைத்து பார்க்க வேண்டும். அதை குறிப்பிடுகின்றார்கள். அதாவது அப்பேற்பட்ட அந்த சன்னிதானத்திற்கு சாதாரணமானது அல்ல. இருந்து அவர்கள் நம் கண் முன்பாக இல்லை என்றாலும், தோற்றத்தில் இல்லைனாலும், அது பிரம்மஸ்த கூடத்து பிரம்ம அருவர் சொருவம் தாங்கி வந்து இன்றைக்கு நமக்கு எப்படி செய்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சந்நிதி முன் நின்று கேட்கின்றவர்களுக்கெல்லாம் வரம் தருகின்றார்கள் என்று சொன்னார் அல்லவா? என்னை நம்புனா போதும்னு சொல்றாங்களே, என்னை நம்பின பேருக்கெல்லாம் சொல்றாங்களே, அப்படின்னா அப்போ வந்து அப்படி அங்க ஒரு சன்னிதானம் இல்லாம அங்க அவங்க இல்லைன்னு சொன்னா எல்லாம் கும்பிட்டு போற மாதிரி தானே இருந்திருக்கும். அப்படி ஆக்கல நம்ம தெய்வம். ஏன்? அவருடைய இச்சையோ இந்த உலகமே உய்ய வேண்டும், இந்த வையம் முழுதும் உய்ய வேண்டும் என்ற ஒரே ஆவல் தானே அவர்களுக்கு. அப்போ தன் தூள மறைவுக்கு பின் வந்து ஏமாந்து விடக் கூடாதே என்பதற்காக அவர்கள் இருக்கும் இடம் சந்நிதி என்று நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள்.
வெளியூரில் குடியிருக்கும் மெய்வழியை பின்பற்றி வரும் மக்கள் தெய்வ சந்நிதிக்கு வந்து பெரும்பேறு பெற நம் தெய்வம் அவர்கள் ஏற்படுத்தியுள்ள நடைமுறை பற்றி பகிர்ந்து கொள்கிறார்கள்.
அதனால்தான் இந்த சன்னிதானத்திற்கு ஒரு சிறப்பு கொடுக்குகின்றார்கள். நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியங்களாக வெளியூர்ல இருந்து வர்றோம். எல்லாம் விட்டு விட்டு தெய்வம் சொன்ன ஒரே காரணத்துக்காக எல்லாம் விட்டுட்டு சென்று அனந்தர்கள் எல்லாம் அந்த மெய்நிலையை பெற்ற காலகட்டமும் உண்டு. இன்றும் நம் மக்களும் அது போல வந்ததும் உண்டு. இருந்தாலும் ஒரு வேலை நிமித்தமாக நாம் வெளியூர்களில் இருந்தாலும் தெய்வம் நமக்கு என்ன எடுத்து வைத்திருக்கின்றார்கள்? ஏன்னா நீ குடும்பத்தோடு இருந்து இது ஞானத்தை பெறான்னு கொண்டாந்தவர்கள் அல்லவா? அப்ப குடும்பத்தை காப்பாத்துறதுக்கும் அவன் போய் சம்பாதிக்கிறதுக்கு போகணும்னு தெரியும் அல்லவா அவர்களுக்கு? அதனால அந்த கருணையாளன் நம்மீது இரக்கப்பட்டு மாதம் ஒரு பௌர்ணமி திருநாள் எடுத்து வைக்கின்றார்கள். பிறைக்கொடி எடுத்து பௌர்ணமி கொடி எடுத்து வைத்து அந்த பௌர்ணமி கொடியினுடைய சிறப்பையும் நமக்கு அருளி செய்கின்றார்.
நம்ம தமிழ்நாட்டில் மாதா மாதம் பௌர்ணமி சமயத்தில் திருவிழா கொண்டாடுகிறார்களே, அது ஏன் தெரியாது. மெஞ்ஞான மகத்துக்களுக்கு அவர்களுடைய அகமிய உலகில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி சமயத்தில் ஒரு புதிய பலமும் புதிய காட்சியும் புதிய திருப்பமும் உண்டாகிறது. அது ஒரு சன்னதம் போல அவர்களுக்கு இரக்கப் பெறுகிறது. அத்திருச்செயலை போற்றி கொண்டாடி அவர்களுடைய மக்கள் அந்த தெய்வ வாடையை பெற வேண்டும் என்ற கருணை நோக்கத்துடன் தான் மாதா மாதம் பௌர்ணமி சமயத்தில் இந்த திருவிழாக்கள் எடுத்து வைக்கப்பெற்றுள்ளன.
நம்ம தெய்வம் அவருடைய சன்னிதானத்தில் தொடர்ந்து வணங்கி கொண்டும் இருந்து கொண்டு வருவதே ஒரு என்ன சொல்றது, ரொம்ப சிறந்தது. ஆனால் அதை விட போனஸ்ன்னு சொல்லுவாங்களா, அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு பலாபலன் என்ன எடுத்து வைக்கிறாங்கன்னா, அந்த தேவ அறிவானது அவர்களுக்கு வந்து கிட்டுவதற்காக ஸ்பெஷலாக அவர்கள் நமக்கு பௌர்ணமி நாளில் இந்த திருவிழா கொடியை எடுத்து வைத்து அப்பொழுதாவது நமது மக்கள் வந்து அந்த பலனை பெற வேண்டும் என்ற அவர்கள் கருணை அந்த ஒரு நாள் மிக உயர்ந்த நன்னாள் என்று குறிப்பிடுகின்றார்கள் வாக்கியத்தில். அந்த ஒரு நாள் நாம் அனைவரும், நம் மக்கள் எங்கிருந்தாலும் சரி, எந்த வேலை இருந்தாலும் சரி, இப்படி நமக்கு எடுத்து இப்போ அவங்க சன்னிதானத்தில் வணங்கிட்டு இருப்பதே ஒரு பெரிய சிறந்ததுதான். ஆனால் அதை விட இன்னொரு சிறந்ததை கொடுக்குறாங்க, நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொள்வது நம்மிடம்தான் இருக்கிறது அல்லவா? மெஞ்ஞான மகத்துக்களே அந்த தவ வலிமை அப்படி இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டா, நமக்கு கிடைத்தவர்களோ ஆதி பரமகுரு. அவருடைய தவ வலிமை எப்படி இருக்க வேண்டும், அது எப்படி வந்து அந்த அருளை வாரி வாரி கொடுக்கும் அல்லவா? எப்படி என்று நமக்கு ஒரு உதாரணமா உங்களுக்கு நான் சொன்னா தெரியும். பொதுவாகவே கவர்மெண்ட்ல ஊதியம் தர்றாங்க மாதம் மாதம். அதே இப்போ தீபாவளி இது மாதிரி நேரத்தில் விடுமுறை விட்டுட்டா அந்த மக்கள் வரமாட்டாங்க. அப்படி வராத சூழ்நிலையில் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸ் இல்லையா தர்றாங்க இல்லையா? இது மாதிரி வந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இத்தனை மடங்கு தர்றேன். இப்போ நாமளே ஒரு அந்த அன்னைக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்கன்னா நான் உனக்கு வந்து 10 மடங்கு தர்றேன்னு சொன்னால் வர்றதுக்கு ஆள் இருக்கிறாங்கல்ல. ஏன் எதை வச்சு? அந்த தனத்தினுடைய வேல்யூவை வச்சு. அதுபோல் நம்ம தெய்வம் அந்த அருட்செல்வத்தை அன்று அதீதமாக தருகின்றேன் என்று தங்களுடைய வேதமாமறைகளில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த ஒரு நாள் நாம் தவற விடக்கூடாது. அவர்களே குறிப்பிட்டு விட்டார்கள். பெரியோர்கள்ட்ட அது ஒரு சன்னதம் வருவது போல என்று குறிப்பிடுகின்றார்கள் அல்லவா? அந்த தேவ அறிவானது பூத்து குலுங்குங்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த நன்னாளில் நாம் அந்த பௌர்ணமி தினத்தன்று நாம் கலந்து கொள்வது மிக முக்கியமானது என்று குறிப்பிடுகின்றார்கள். நம்மளது எப்படி இருக்குன்னு சொன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு கதையை பார்த்துருக்குறோம். எப்படின்னா, ஒரு எலி வளையன் கதை இல்லையா? ஒரு வளையன் வந்து ஒரு எலியை பிடிக்க போகிறான். அந்த அவன் வாலை பிடிச்சிக்கிறான், எலி முன்னாடி இழுக்க இவன் இழுக்க பொந்துக்குள்ளே ரொம்ப சிரமப்படுறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரன் வந்து அவனுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணுமே, இந்த இதுக்காக இவ்வளோ பாடுபடுறானே உணவுக்காகன்னு சொல்லி அவங்க திருநீரை எடுத்துகிட்டு வந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்பா, நான் உனக்கு ஒரு திருநீர் கொடுக்குறேன், வாங்கிக்க, இது வந்து பரலோகத்துக்கும் சரி இகலோகத்துலையும் நீ பெரிய செல்வந்தனா வாழ்வ அப்படின்னு அவங்க கொண்டாந்து கொடுக்க வர்றாங்க. ஆனால் அந்த வளையனும் எலி வலையை பிடிச்சிட்டான், வாழை அது விட்டா ஓடி போயிடும், சாயந்தரம் வரைக்கும் பாடுபட்டது போயிருமே அப்படிங்கிற வசனத்தில் ஐயா நீ முதுகில் போட்டு போ அப்படின்னு சொன்ன மாதிரி இல்லையா? ஈசன் கொண்டாந்து கொடுக்க நாம முதுகில் போட்டு போன்னு சொன்ன மாதிரி நாம் இருந்துடக்கூடாது. இதை நினைவு கூற வேண்டும். பௌர்ணமி அன்னைக்கு நமக்கு அப்படி தருகின்றேன் அந்த சர்வேஸ்வரனே, இந்த உலகத்தை படைச்ச அந்த சர்வேஸ்வரன் இறங்கி நமக்காக வந்து இதை நான் தருகிறேன் என்று சொல்லும் பொழுது, நான் பள்ளிக்கூடம் குழந்தைங்களை படிக்க வைக்கணுங்க, நான் அங்கே போகணும், இங்கே வேலை இருக்குது, லீவ் போடணும் இல்லையா? மாதம் ஒரு முறை வெளியே இருந்து வர மக்கள் கண்டிப்பாக நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த ஒரு நாள் நாம் கண்டிப்பாக எந்த காரணத்தை கொண்டும் நாம் காரணம் சொல்லாமல் சென்றுவிட வேண்டும். அதாவது பெண்கள் சூழ்நிலையில வர முடியலனா கூட ஆண்களாவது கூடி குடும்பத்துக்கு ஒருத்தர், இப்போ கோயிலுக்கெல்லாம் என்ன பண்றாங்க, குடும்பத்துக்கு ஒருத்தர் போயிடுறோமா இல்லையா?
இப்போ பழனி திருப்பதின்னு போகிறோமா இல்லையா? அப்படியாவது நாம் அந்த ஒரு நாளை நம் மக்கள் யாரும் தவற விடக்கூடாது. ஏனென்றால் பௌர்ணமி தினத்தன்று அவ்வளவு தெய்வத்தினுடைய அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற அந்த சன்னிதானம் நமக்கு போனஸ் போல நமக்கு நிறைய அளிக்குகின்றார்கள். அதை தெரிந்து நாம் அப்புறம் போனால் கொடிக்கு போகிறோம், காலையில் போனதையும் நம்ம மத்தியானமே திரும்பிடலாமானா வேண்டாம். நீங்கள் முத நாள் தெய்வத்தினுடைய அவருடைய அவா என்ன தெரியுங்களா? தான் பிள்ளைகள் வந்தது போகிறத விரும்ப மாட்டாங்க. முத நாள் இரவு வந்து தங்கி கொடியெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் புறப்பட்டு போகலாம். ஒரு நாள் அங்கே தங்கி இருக்கணும். அவங்களுடைய விருப்பம் என்னன்னா, ஒன்று கொடியை முடிச்சுட்டு அந்த அன்னைக்கு இரவு தங்கலாம், இல்லைனா கொடிக்கு முத நாள் வந்து இரவு தங்கி இருந்துட்டு போகணும். அதுதான் அவங்க விருப்பம். இதை நாம் மக்கள் கண்டிப்பாக தெய்வத்தினுடைய விருப்பம் என்ன என்று தெரிந்து நாம் செயல்பட வேண்டும்.